வணக்கம். இன்று நமது ஆன்மீக சொற்பொழிவு எதை பற்றியது என்றால், எது எதனால் கெடுகிறது, துன்பத்தின் ஊற்று உன்னிடமே என்ற தலைப்பில் புலன் இன்பத்தால் மனிதர்கள் அடையும் கேட்டை பற்றி உங்களிடம் விவரிக்கிறேன். அதற்கு முன் நமது சேனலை பார்த்து கொண்டிருக்கும் ஆன்மீக பக்தர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். நிறைய பேர் வீடியோ லிங்கை தொடாமல் வீடியோவை தொடுவதனால் அவர்களால் சப்ஸ்கிரைப் செய்ய முடியவில்லை என தெரிந்து கொண்டேன். அதனால் இனி அன்பர்கள் வீடியோ லிங்கை தொட்டு வீடியோவை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். சரி, இப்பொழுது விஷயத்திற்கு செல்வோம். ஆசையே துன்பத்திற்கு காரணம். இதுதான் அழிவிற்கு அடித்தளம் அமைக்கிறது. ஆசை ஒருவர் மனதில் எழும்போது சாதாரணமாகத்தான் வரும். அதன் பின் அதை பற்றி நினைத்து கொண்டிருக்கும் பொழுது அது பேராசையாக மாறுகிறது. அந்த பேராசை காரணமாக ஒரு மோகம் ஏற்படுகிறது. அந்த மோகத்தில் அழுந்தும் போது அது காமமாக மாறுகிறது. எப்படியும் இதை அடைந்து விட வேண்டும் என்ற எண்ணம் அதை சினமாக மாற்றுகிறது. இந்த சினமே ஒருவருடைய அழிவுக்கு காரணமாகவும் அமைகிறது. தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம் என்று திருவள்ளுவர் பாடலிலிருந்து சினத்தினுடைய தன்மையை உணர்ந்து கொள்ளலாம். எனவே இந்த சினம் ஒரு புறம் நம்மை கொல்லும், மறுபுறம் இந்த ஐம்புலன்கள் இல்லாத துன்பங்களை எல்லாம் கொண்டு வந்து விட்டுவிடும். அதை பற்றி நாம் பார்ப்போம். சரி, இந்த ஆசை எப்படி உருவாகிறது? நம் உடலில் உள்ள ஐம்புலன்களை பார்ப்போம். கண்ணிற்கு உண்டான புலன் ஒளி, மூக்கிற்குண்டான புலன் மனம், வாய்க்குண்டான புலன் சுவை, காதுக்குண்டான புலன் சப்தம், உடலுக்குண்டான புலன் தொடு உணர்வு. இவைதான் இந்த புலன்கள். கண் ஒன்றை பார்க்கிறது, அதை பற்றி மனதிடம் கொண்டு செல்கிறது.
காது ஒன்றை பற்றி கேட்கிறது, அதை மனதிடம் கொண்டு போய் சேர்க்கிறது. நா சுவையை பற்றி உணர்கிறது, அந்த சுவை உணர்வை மனதிடம் கொண்டு சேர்க்கிறது. உடல் தொடு உணர்ச்சியை மனதிடம் கொண்டு சேர்க்கிறது. ஐம்புலன்களின் உணர்வுகளை மனதிடம் கொண்டு வந்து புலன்கள் சேர்க்கின்றன. மனம் இதை பற்றி புத்தியிடம் கொடுக்கிறது. புத்தி இதை நிச்சயிக்கிறது. புத்தி நிச்சயித்தவுடன் அது சித்தத்திடம் கொடுக்கிறது. சித்தம் இதை பற்றி மீள மீள சிந்திக்கிறது. அதன் பிறகு அதை அகங்காரத்திடம் கொடுக்கிறது. இந்த அகங்காரத்திற்கிடம் கொடுப்பதற்கு முன்னமே இந்த அகங்காரம் நான் நான் என்று வெகுண்டு எழுந்து கொண்டே இருக்கும். இந்த அகங்காரத்தின் துணையால் ஆன்மா செயலை செய்கிறது. எப்படி என்றால், இந்த அகங்காரத்தின் குணம் என்னவென்றால், எதையும் நான் செய்வேன், செய்து முடிப்பேன் என்று முனைப்பு காட்டுவதுதான். இந்த முனைப்பினால் ஆன்மா அந்த ஐம்புலன்களும் கொண்டு வந்து சேர்த்த அந்த விஷயத்தை அனுபவிக்க ஆசைப்படுகிறது. இந்த ஆசையால் பல துன்பங்கள் எப்படி உருவாகிறது என்றால், ஏற்கனவே நாம் சொன்னோம், ஆன்மா ஆணவ மலத்தால் கட்டுண்டு இருக்கிறது என்று. இதனால் அது அறியாமைக்கு ஆட்படுகிறது. இந்த அறியாமையின் காரணமாகவே இந்த ஆன்மா தன்னையும் உணராத நிலையில் உள்ளது. பேரறிவு இல்லை என்ற காரணத்தினால் மாயையுடன் சேர்ந்து மாயா பொருள்களை நுகரக்கூடிய சிற்றறிவுக்கு தள்ளப்படுகிறது. இந்த மாயா பொருள்களின் நுகர்ச்சியின் காரணமாக அது செயலை செய்கிறது. அந்த செயலே பல விளைவுகளை ஏற்படுத்துகிறது. இந்த ஆன்மா தான் செய்யும் ஒரு செயல் உண்மையா, உண்மை இல்லையா, நிலையானதா அல்லது நிலையற்றதா என்று ஆராய்ந்து பார்க்கும் அளவிற்கு பகுத்தறிவை அதை துணை கொள்வதில்லை. பகுத்தறிவுடன் அது செயல்பட்டதே ஆனால் அங்கு இது நுகரும் ஒவ்வொரு விஷயமும் நல்ல பலனையே கொடுக்கும். ஆனால் யதார்த்தமாகவே அது பகுத்தறிவின் துணையை நாடுவதில்லை.
புலன்களையே அது நாடுகிறது. அதனால் அறியாமையின் காரணமாக நாம் பல தவறுகளை செய்கிறோம். எனவே பகுத்தறிவின் துணை கொண்டு நாம் செய்யும் செயல்கள் ஐம்புலன்களுக்கு தத்துவம் தருவதில்லை. எனவே அங்கு விளையும் செயல்களால் துன்பமும் இல்லை. சரி, இந்த புலன் இன்பத்தால் சில உயிரினங்கள் எப்படி கேடு அடைந்தது என்று சற்று கூறுகிறேன், கேளுங்கள். யானை இது தன் பஞ்சேந்திரியங்களில் உடல், அதன் புலன் பரிஷம், தொடு உணர்வு. இந்த யானையானது காமத்தின் காரணமாக ஆசை கொண்டு பெண் யானையை தொடர்ந்து செல்லுகிறது. இந்த காமம் கண்ணை மறைக்க தன்னை சுற்றி நடப்பதை அது அறிய தவறுகிறது. இதன் காரணமாக அங்கு வேடனால் தோண்டி வைக்கப்பட்ட குழியில், படுகுழியில் அது வீழ்கிறது. வேடன் அதை பிடித்துக் கொள்கிறான். இதனால் யானைக்கு மிகப்பெரிய கெடுதல் ஏற்படுகிறது. எனவே பஞ்சேந்திரியங்களான இந்த உடலால் கெடுவது யானை. அடுத்து செவியால் கெடுவது. செவி ஓசை புலனை நுகருகிறது. மானானது மேய்ந்து கொண்டிருக்கும் பொழுது புல்லாங்குழல் ஓசை கேட்கும் பொழுது அது தன்னை மறந்து மெய் மறந்து தன் இடத்திலேயே நின்றுவிடும். அவ்வாறு மெய் மறந்த நிலையில் இருக்கும் யானையை எளிமையாக வேட்டைக்காரன் பிடித்து கொள்வான் அல்லது வேட்டையாடி விடுவான். எனவே செவியால் துன்பம் அடைவது மான். விட்டில் பூச்சிகள் மழை காலத்தில் எரியும் விளக்கை கண்டு ஏதோ ஒரு பொருள் பழம் போன்று இருக்கிறதே என்று அந்த வெளிச்சத்தை கண்டு பறந்து செல்கிறது, அதை தொடுகிறது. அப்பொழுது அந்த நெருப்பினால் சுடப்பட்டு தீக்கப்படுகிறது. இதனால் அதன் உடல் அழிகிறது. எனவே கண் என்ற இந்திரியத்தின் புலனான ஒளியினால் விட்டில் பூச்சிக்கு கேடு ஏற்படுகிறது. அடுத்து நாக்கால் கெடுவது. நாக்கின் புலன் சுவை. தேனீக்கள் தேனை சேகரிக்க பல மலர்களை தேடிச் செல்கிறது. தேனின் மேல் தேனீக்களுக்கு அலாதி பிரியம். இவ்வாறு மலர்களிலிருந்து தேனை எடுத்து கொண்டு வந்து தேன்கூட்டில் சேகரித்து அது அங்கேயே இருக்கும். தேன் சேகரிப்பவன் தீப்பந்தத்தை கொண்டு தேன் கூட்டை சுட்டு தேனீக்களை கொன்று தேனை கவர்ந்து செல்கிறான். தேனீயின் தேன் சுவை விருப்பத்தின் காரணமாக கெடுகிறது என இதிலிருந்து தெரிகிறது. அடுத்து மூக்கினால் கெடுவது. மூக்கின் புலன் வாசனம், நாற்றம். இதை ஒருங்கே மணம் என்று சொல்வார்கள். மீன் பிடிப்பவன் தன் தூண்டிலிலே அந்த முள்ளிலே மண்புழுவை சொருகி ஆற்றிலே வீசுகிறான். இந்த மண்புழுவின் இறைச்சியின் வாசனையின் காரணமாக அந்த மீனாகப்பட்டது ஈர்க்கப்பட்டு அதை நோக்கி செல்கிறது. அந்த மண்புழுவை தன் வாயால் கவ்வி உண்ண முயற்சி பண்ணும் பொழுது அந்த தூண்டில் முள் வாயில் சிக்கிக்கொண்டு மீன் தூண்டிலில் மாட்டிக்கொள்கிறது. எனவே இந்த மூக்கின் மன நுகர்ச்சியால் கெடுவது மீன் என தெரிகிறது. இவ்வாறு உயிர்கள் தன்னுடைய ஒரு இந்திரிய உணர்வால் அழிகிறது என நன்கு புலப்படுகிறது.
ஆனால் மனிதனுக்கு ஐம்புலன்கள் உள்ளது. ஒரு புலனுக்கே அந்த உணர்வால் அழிவு ஏற்படுகிறது என்றால் ஐம்புலன் உணர்வால் ஆசைப்படும் மானிடருக்கு எவ்வளவு கேடு அடையும் என்பதை நீங்களே சிந்தித்து பாருங்கள். எனவே புலன் அடக்கம் மிக முக்கியம். புலன் அடங்கியது என்றால் கண், காது, மூக்கு, வாய், உடல் போன்ற ஐந்து இந்திரியங்களும் அடங்கிவிடும். இந்திரியங்கள் மனதின் வேலைக்காரர்கள். எனவே வேலைக்காரர்கள் செயல்படாமல் அடங்கிவிட்டால் எஜமானனாகிய மனமும் அடங்கிவிடும். மனம் செயல்படவில்லை என்றால் எண்ணம் எழுவதில்லை. எனவே மனம் அடங்கினால் ஆசை கொள்வதில்லை. இதனால் மனிதனுக்கு துன்பம் வராது. எனவே துன்பத்தை போக்கிக் கொள்ள வேண்டும் என்றால் ஐம்புலன்களின் மேல் உள்ள ஆசையிலிருந்து நம்மை நாம் விடுவித்துக் கொள்ள வேண்டும் என்பதை இங்கு தெளிவாக உங்களுக்கு கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.